நாம் அப்படியே தண்ணியால் இறங்கியே போய் பார்ப்போம். அவ்வளோவுக்கு தாப்பம்ன்றதுக்கு இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த இடம் எப்படி இருக்கின்ற மட்டும் பாருங்க. சறுக்குது இதால். அப்படி இதாலே இந்த இடத்தால அப்படியே போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாகவே காடுகள் மரங்கள் எல்லாம் இருக்கு. அடுத்து பாருங்க, அப்படியே பச்சை பசேல்ன்று அழகிய ஒரு பிரமிக்க வைக்கின்ற இடமா இருக்கு. இதே போல் தொடர்ந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இங்கால மிக மிக அழகான மரங்களும் இருக்கு. இந்த சூழ்நிலையில் இந்த இடத்த பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிலையுமே இப்படியான இடத்துக்கு வந்தால் நல்லா குளிர்மையாக இருக்குது. அப்படியே வாங்க, அப்படியே இங்கால குளத்துல இருந்து வர நீர் சல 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 சலண்டு கேட்டு தேடிக்கு. அப்படியே இங்காலையுமே ஃபுல்லாக அழகிய ஒரு இடமா இருக்குது. இந்த தண்ணி எப்படி இந்த பாறைக்குள்ளால போகுதுன்னு பாருங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் இருக்கு. இப்படியே இஞ்சால போகலு மாதிரியா பார்ப்போம். நாம் அப்படியே தண்ணியால் இறங்கியே போய் பார்ப்போம். அவ்வளோவுக்கு தாப்பம்ன்றதுக்கு இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த இடம் எப்படி இருக்கின்ற மட்டும் பாருங்க. சறுக்குது இதால். அப்படி இதாலேயே போவோம் அங்கால. இஞ்சால யாரெல்லாம் சமைச்சு எல்லாம் சாப்பிட்ருக்காங்க போல. அப்படி இஞ்சாலையுமே அழகிய ஒரு நிலையில் இந்த இடங்கள் இருக்குது. இயற்கை இயற்கை தான். அந்த அளவுக்கு இந்த இடம் மிக அழகாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையுமே தண்ணி அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இஞ்சாலையும் அழகான ஒரு மரங்கள் அப்படி இருக்கு. ஆனால் இங்கால தண்ணி அப்படியே குறைவாக இருக்கு.
இஞ்சாலையும் ஃபுல்லாக தண்ணி அருகி பார்த்தீங்கன்னா இந்த அருகிற மரமானது பிரப்ப மரம் என்று சொல்லுவாங்க. இதிலிருந்து பிரப்பம் பிரம்பெடுத்து கணக்க அழகு சாதன பொருட்கள்லாம் செய்வாங்க. ஆனால் இந்த மரத்துற பேர் தான் என்னண்டு தெரியாமல் இருக்கு. இந்த இடம் அப்படியே ஃபுல்லாக குளிர்மையாக இருக்குது. அப்படி எங்கால தொடர்ந்து போக இயலும் ஏரியா ஏழுமண்டா அப்படியே தொடர்ந்து போய் காட்டுறேன். திரும்பவுமே இந்த பத்தைக்குள்ளால பூந்து அப்படியே போய் திரிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மரத்துகளை பாருங்களேன், வேறு வேறு எப்படி அகலமாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாகவே காடுகள் மரங்கள் எல்லாம் இருக்கு. அடுத்து பாருங்களேன், அப்படியே பச்சை பசேண்டு அழகிய ஒரு பிரமிக்க வைக்கின்ற இடமா இருக்கு. இதே போல் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்கள்லையும் நிறைய இடங்கள் இருக்கும். இந்த தண்ணியானது இப்படியே தொடர்ந்து வைத்தே இருக்குது. பார்ப்போம் ஓரளவுக்கு எவ்வளோ தூரம் செல்ல முடியுமோ அளவுக்கு அங்கே போகுதுன்றதை தொடர்ந்து பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இஞ்சால மிக மிக அழகான மரங்களும் இருக்கு. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி இதால் போகலாம். இதால் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்த வழியாலே அப்படியே தொடர்ந்து போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இதால் தான் இந்த இதானது போகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா இதால் அப்படியே பாலம் இருக்கு, அதால் அப்படியே போகுது. அங்கால போகிறது கஷ்டமன்றபடியாக நம்ம இப்போ இடத்த நிற்கிறோம். இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்கின்றதை பாருங்க. ஃபுல்லாக அழகிய மரங்கள் அருகி. இந்த இடத்தால அப்படியே போகிறோம். இந்த இடத்துல இருந்து நம்ம வெளியாகி வார டைமில் ஈச்சம்பழம் என்று சொல்லுவாங்க. இதுதான் அந்த ஈச்ச மரம். பார்த்தீங்கன்னா ஈச்சம்பழம் இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்கு. நின்னுங்க, கிட்ட கொண்டே காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது.
இந்த சிவப்பாக இருக்கிறது தான் ஈச்சம்பழம். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும்.